அனைவருக்கும் வணக்கம். உலக தேசிய பசுமை கட்சியின் மாநில அமைப்பின் சுற்றுச்சூழல் பசுமை சுற்றுச்சூழல் அமைப்பின் தலைவராக நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். தற்சமயம் தமிழ்நாடு மற்றும் உலகம் முழுக்க மழை வெள்ளம் வந்துவிட்டாலே நிலத்தடியில் நீர் தேங்கி கொண்டு இருக்கிறது. இந்த நீரை வெளியேற்றுவதற்காக நாம் பல முறையில் சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இதனை சரிப்படுத்துவதற்காக ஒரு எளிமையான முறையை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் விவசாயத்தில் பயன்படுத்தி மீதம் இருக்கும் வைக்கோலை பஞ்சாப் மாதிரி மாநிலங்களில் எரித்து விடுகிறார்கள். அதனை எடுத்து கயிறு போல் கட்டி ஒரு குழாயில் களிமண்ணுடன் கலந்து தேவையான அளவு பூமியில் ஆழப்படுத்தின ஒரு குழாயில் இதனை சொருகி வைத்தால் பூமிக்கு தேவையான நீரை அந்த வைக்கோலானது இழுத்து செல்லும். தண்ணீருடைய மேல்மட்டத்தில் உள்ள நீரானது பூமிக்கடியில் விரைந்து கீழ்மட்டத்திற்கு சென்றுவிடும். இந்த முறையை அனைவரும் அனுசரித்து கொள்ளும்படி அறிஞர் பெருமக்களை கேட்டுக்கொள்கிறேன்.